பள்ளி மாணவர்கள் ஆரோக்கியத்தோடும் உடல் நலத்தோடும் புத்திசாலிகளாக வளர வேண்டும் என்பதற்காக அவர்களின் உணவு முறையில் கவனம் செலுத்துவது மிக முக்கியமாகும். அதனை கருத்தில் கொண்டு நாட்டில் பல நலத்திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் நிலையில் கடந்த வாரம் பள்ளிகளில் மாணவர்களுக்கு விற்கப்படும் சில உணவுகள் மற்றும் பானங்கள் மீதான தடையை கல்வி அமைச்சு புதிதாக வெளியிட்டிருந்தது. இத்தடையால் மாணவர்களின் உணவு பழக்கத்தில் ஏற்படும் மாற்றங்கள், சுகாதார ரீதியில் அடையும் நன்மைகள் தொடர்பில் ஆசிரியர்கள், பெற்றோர் மற்றும் உணவியல் நிபுணர் ஆகியோரின் கருத்துக்களை Bernama Seithigal கேட்டறிந்தது. மிக அதிக சர்க்கரை, உப்பு, கொழுப்பு போன்றவை கொண்ட காரணத்தால் சுகாதார அமைச்சின் ஊட்டச்சத்து பிரிவுடன் இணைந்து கல்வி அமைச்சு பள்ளிகளில் விற்க தடை செய்யப்பட்ட பன்னிரண்டு வகையான உணவு மற்றும் பானங்களை பட்டியலிட்டுள்ளது. இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள் மாணவர்களிடையே அதிகரித்து வருவதால் இந்த நடைமுறை மாணவர்களின் சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் அமல்படுத்தப்படுவதாக கல்வி அமைச்சு கூறியது. பள்ளிகளில் விற்பனை செய்யப்படும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், துரித உணவுகள், இனிப்பு நிறைந்த மற்றும் சுகாதாரமற்ற பானங்கள் மாணவர்களின் உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதோடு மனநலம் சார்ந்த பிரச்சினைகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. மேலும் குறைந்த ஊட்டச்சத்து கொண்ட உணவுகள் மாணவர்களின் கல்வி செயல் திறனையும் பாதிக்கக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதால் கல்வி அமைச்சின் புதிய அறிவிப்பை தாங்கள் வரவேற்பதாக ஆசிரியர்கள் சிலர் கூறினர்.
ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதுன்னு சொல்லும் போது அவங்க கேட்க போகிறது இல்லை. ஸோ தடை என்பது என்னன்னா அவங்களோட ஆரோக்கியத்துக்கு ஏற்ப தான் அவங்க வந்து அந்த தடையை போடுவாங்க. ஸோ எனக்கு கேட்டால் எனக்கு பிள்ளைங்க இருக்க எனக்கு சந்தோஷம் தான். இப்போ பள்ளியில் வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஒழுக்கத்தை, நல்லதை, நல்ல பண்புகளை வளர்க்குற இடம் தான் அது. ஸோ அந்த தருணத்தில் கேபிஎம் வந்து அந்த ஒரு இதை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் நான் அதை கண்டிப்பாக ஏற்றுக்குவேன்.
பள்ளியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆசிரியருக்கு அப்பால் பட்டு ஒரு பெற்றோராக நம்ம வந்து மாணவர்களோட உணவில் வந்து நம்ம கருத்தில் கொள்ளணும். அமைச்சு வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஆய்வு பண்ணி அதோட நன்மை தீமைகள் எல்லாம் அலசி ஆராய்ஞ்சி தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. இப்போ பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான உணவை தான் நம்ம வந்து வலியுறுத்தணும். அதன் அடிப்படையில் அவங்க சொன்ன விஷயங்கள் சரிதான்.
ஆசிரியராகவும் சொல்லலாம், எஸ் அ மதராக, ஏன்னா பேரனாகவும் இருக்கேன். ஸோ பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வேண்டாம் தடை செய்யணும் அப்படின்னாக்கா பிள்ளைகள் வந்து பள்ளியில் விற்றாக்கா வாங்கி சாப்பிட்றாங்க தான். ஸோ இப்போ அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை கொண்டு வந்தனால ஸோ அந்த பள்ளியில் வந்து அது விற்கப்பட மாட்டாங்க. ஸோ இந்த திட்டத்தினால விற்கப்பட மாட்டாங்க. அப்போ பிள்ளைகள் வந்து பெற்றோரோட கண்காணிப்பு மீறி அவங்களால அதை சாப்பிட முடியாது. ஸோ ஏமாற்றியோ வீட்டிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்தோ அவங்களுக்கு விருப்பப்பட்ட இந்த மாதிரி சத்துணர்வு இல்லாத உணவுகளை வந்து அவங்களால உட்கொள்ள முடியாது.
இந்நிலையில் பள்ளிகளில் சுகாதாரமற்ற உணவுகள் மற்றும் பானங்கள் விற்பனை செய்ய தடை என்ற கல்வி அமைச்சின் அறிவிப்பு பெற்றோர்கள் மத்தியிலும் சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்யும் அத்தகைய உணவு முறைகள் அவர்களின் நீண்ட கால ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் உணர்ந்துள்ளனர்.
இது வந்து ஒரு சிறந்த அறிவிப்பு தான், கேகேஎம்மோட ஒரு சிறந்த அறிவிப்பு. ஸோ இது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க என்று தோணுது. ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து அதிகமான ஃபாஸ்ட் ஃபுட்டும் அதிகமான இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து ரொம்ப சாப்பிட்றாங்க. ஸோ அது வந்து அவங்கள வந்து ஈர்க்குது. ஸோ அதனால் வந்து அந்த வகையில் வந்து ஸோ பள்ளியிலையும் வந்து அது தடை செய்வது வந்து ஒரு சிறந்த வழி தான்.
இப்போ பள்ளி பார்க்க போனால் பிள்ளைகளோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது அவங்க சாப்பிட்ற உணவு தான், சரிங்களா? அப்போ பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி உணவுகள் விற்க விற்பதன் மூலம் முக்கியமாக அவங்க உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிற உணவுகளை தவிர்த்து இந்த மாதிரி சத்து இல்லாத உணவை சாப்பிட்டு அவங்க உடலுக்கு வந்துட்டு அதிகமான சத்து இல்லாத கொழுப்பு சத்து, எண்ணெய் அதிகமான உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. அப்போ பிள்ளைகளுக்கு இதில் வந்து எது ஆரோக்கியமான உணவு, எது ஆரோக்கியமற்ற உணவுன்னு தெரியாத நிலை ஏற்படும்.
உணவு பழக்கம் என்பது ஒருவருக்கு சிறு வயது முதலே உருவாகின்றது என்றாலும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு அடித்தளமிடும் இந்த அறிவிப்பு மாணவர்கள் எதிர்கால நலனை பாதுகாப்பதற்கான ஒரு சரியான முடிவாகவே அவர்கள் கருதுகின்றனர். இதனிடையே பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒவ்வொருவரும் அவர்களின் உடலுக்கும் மூளைக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்களை கொண்ட ஆரோக்கியமான உணவுகளை வழங்குவது அவசியம் என்று கூறுகின்றார் உணவியல் நிபுணர் டாக்டர் கனிமொழி அரசு.
பதப்படுத்தப்பட்ட உணவு அப்படின்னா அல்ட்ரா ப்ரோசஸ் ஃபுட்ஸ், இதெல்லாம் வந்து குழந்தைகள் முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி உணவில் வந்து அதிகமான சீனி சத்து, அதிகமான கேலரிஸ், உப்பு சத்து, கொழுப்பு சத்து இருக்கும். அதே உணவுகளை வந்து நல்ல நியூட்ரியன்ஸ், புரோதச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் குறைவாக இருக்கும். குழந்தைகள் இந்த மாதிரி உணவை அன்னாடம் அவங்க சாப்பிடும்போது அவங்க மற்ற நல்ல உணவு, காய்கறி, பழங்கள் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
அதோடு ஆரோக்கியமற்ற உணவு முறைகளை பிள்ளைகள் பின்பற்றுவதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் குறித்தும் அவர் இவ்வாறு விவரித்தார்.
இதனாலேயே அவங்களுக்கு வந்து உடல் எடை பிரச்சனை, உடல் பருமனாக இருக்கலாம். உடல் பருமனாக இருக்கும்போது நீரிழிவு நோய், இருதய நோய், ஆஸ்மா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டாகும். குழந்தைகள் வந்து அவங்க சிறு வயதிலேயே ஒரு நல்ல உணவு பழக்கம் சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து பெருசாகும்போது அவங்களுக்கு வந்து இந்த ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து குறையும்.
எனவே இவ்விவகாரங்களை கருத்தில் கொண்டு பெற்றோர்களும் பள்ளி நிர்வாகத்தினரும் பிள்ளைகளை ஆரோக்கிய உணவு பழக்கங்களோடு வளர்ப்பது அவசியம் என்று டாக்டர் கனிமொழி வலியுறுத்தினார்.